அடச்சே, அமெரிக்க அதிபரா ஒரு தமிழர் ஆறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்தா இப்படி கடைசி நேரத்துல போய் வந்து குண்டை தூக்கி போட்டுட்டீங்களே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே வந்து புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்கால அதிபர் தேர்தல் வந்து நவம்பர் மாசம் வந்து நடக்க போகுது. இதுக்கான ஏற்பாடுகள் தான் அங்க நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கட்சி தான், ஒன்னு ஜனநாயக கட்சி, இன்னொன்னு வந்து குடியரசு கட்சி. இப்போ வந்து ஆளுங்கட்சியா ஜனநாயக கட்சி வந்து இருக்காங்க. இப்ப அமெரிக்கால வந்து குடியரசு கட்சிக்கான அடுத்த அதிபர் வேட்பாளர் யாரு அப்படின்ற தேர்தல் தான் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா வந்து இருக்குங்க. இப்ப நம்ம நாட்டுலலாம் வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளரா வந்து அறிவிச்சா வந்து போதும், அவங்க வந்து போட்டிடுவாங்க. ஆனா அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சிக்குள்ளேயே அந்த கட்சியோட அதிபர் வேட்பாளர் யாரு அப்படின்றதுக்கு ஒரு தேர்தல் மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணி யாருக்கு அதிகமான வாக்குகள் வந்து வருதோ அவங்களதான் அதிபர் வேட்பாளரா வந்து அறிவிப்பாங்க. அந்த வகையில குடியரசு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் அதிபரான ட்ரம்ப், அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த Vivek Ramaswamy, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிபர் வேட்பாளருக்கான தேர்தலை வந்து போட்டிட்டாங்க. இதுல வந்து லோகா மாகாணத்துல வந்து நடந்த தேர்தலில் வந்து ட்ரம்ப் வந்து ஐம்பத்தோரு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்காருங்க. இதே Vivek Ramaswamy வந்து வெறும் ஏழு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் தான் வந்து வாங்கினாரு. அதனால இப்ப Vivek Ramaswamy அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து என்னோட ஆதரவை ட்ரம்ப் அவர்களுக்கே வந்து கொடுக்குறேன், நான் இந்த வேட்பாளர் தேர்தலை வந்து போட்டியிடல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாரு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது குடியரசு கட்சிக்கான அதிபர் வேட்பாளரா ட்ரம்ப் தான் வந்து உறுதியாயிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. கண்டிப்பா அவர் மட்டும் அதிபர் வேட்பாளரா களமிறங்கினாரு, அவ்வளவுதான், பிடனே வந்து வீழ்த்தி திரும்ப அமெரிக்க அதிபரா வந்து ட்ரம்ப் ஆயிருவாரு அப்படின்ற மாதிரிதான் இப்ப கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ட்ரம்போட பாப்புலாரிட்டி முத இருந்ததை விட இப்ப அதிகமாகிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அமெரிக்க அதிபர் பைடனோட பாப்புலாரிட்டி வந்து முத இருந்ததை விட கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேர் போட்டி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரம்ப் தான் வெற்றியாளரா வருவாருன்னு சொல்லி நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ட்ரம்ப்பும் அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சர்ச்சைக்கு பேர் போன மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது லோகா மாகாணத்திலான தேர்தல் பிரச்சாரத்துல வந்து என்ன வந்து சொன்னார்னா, எப்பா லோகா மாகாணத்துல வந்து கொஞ்சம் குளிர் அதிகமா இருக்கு, அதனால மக்கள் எல்லாருமே வந்து ஓட்டு போட வராம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துராதீங்க, குளிர் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே வந்து ஓட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப உங்க வீட்டுக்கு வந்துக்கோங்க, நீங்க வந்து ஓட்டு போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க இறந்தா கூட எங்களுக்கு வந்து கவலையே இல்லை, உங்களோட ஓட்டு தான் எனக்கு வந்து முக்கியம், அதனால எப்படியாவது வந்து ஓட்டை போடுறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து பேசியிருக்காரு. இப்ப இதுதாங்க மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னாப்பா ட்ரம்ப் எலெக்ஷனுக்கு முன்னாடே இப்படிலாம் வந்து பேசுறாரு, இது வந்து நியாயமா? மக்களோட உயிரை விட அவருக்கு ஓட்டு தான் முக்கியமா? இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.